பொருளாதார முன்னுரிமைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கு பிரதம மந்திரி மற்றும் சர்வதேச வர்த்தக மையத்தின் நிறைவேற்று பணிப்பாளருக்கு இடையில் சந்திப்பு. சர்வதேச வர்த்தக மையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் திருமதி ஃபெமிலா ரோஸ்மேரி ஹொக் ஹாமில்டன் மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பொன்று மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் திகதி பாராளுமன்ற வளாகத்தில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் டிஜிட்டல் பரிவர்த்தனை, சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளை அபிவிருத்தி மற்றும் பெண்களின் பொருளாதார வலுவூட்டல் உள்ளிட்ட முக்கிய பொருளாதார முன்னுரிமைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டதுடன் டிஜிட்டல் மயமாக்கல், சந்தை அணுகலை வலுப்படுத்தல் மற்றும் நிறுவன கட்டமைப்பின் மூலம் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளை விரிந்த பொருளாதாரத்தில் ஒருங்கிணைத்தல், பொருளாதாரத்தில் இளைஞர் சமூகம் மற்றும் பெண்களின் அதிக பங்கேற்பு மற்றும் நீண்டகால பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்த முதலீட்டு நட்பு கொள்கைகளை நடைமுறைப்படுத்தல் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. சுற்றுலாத்துறை, ஏற்றுமதி, எரிசக்தி, தகவல் தொழில்நுட்பம், கல்வி தொழில்நுட்பம் மற்றும் தொழிற்கல்வி மற்றும் பயிற்சி போன்ற முக்கிய துறைகளை கண்டறிந்து கிராமிய பொருளாதாரத்தை வலுப்படுத்த அரசு அர்ப்பணிப்புடன் உள்ளதாக பிரதம மந்திரி வலியுறுத்தினார். சேதன பொருட்களின் ஏற்றுமதியை அதிகரிப்பதற்கு சர்வதேச வர்த்தக மையம் மற்றும் இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை உடனான கூட்டாண்மையை வலுப்படுத்துவதன் அவசியம் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது. ஜூலை மாதம் நடைபெறவுள்ள உலகளாவிய மகாநாட்டில் இலங்கை பங்கு பெற்றவுள்ள நிலையில் இச்சந்திப்பு ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிகழ்வில் பிரதமரின் மேலதிக செயலாளர் திருமதி சாகரிகா போகாவத்த மற்றும் வெளிவிவகார அமைச்சின் பொருளாதார விவகார இருதரப்பு பிரிவின் சிரேஷ்ட பணிப்பாளர் நாயகம் தர்ஷன எம் பெரேரா உட்பட ஐக்கிய நாடுகள், இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை மற்றும் வெளிவிவகார அமைச்சு ஆகியவற்றை பிரதிநிதித்துவப்படுத்தி சிரேஷ்ட பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர்.